Hotstar Specials Uppu Puli Kaaram அட்டகாசமான குடும்ப கலாட்டா வெப் சீரிஸ் மே முப்பது முதல் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
This summer, meet the magical mermaid at V G P Marine Kingdom from April twelfth till May thirty-first, two thousand twenty-four.
ஜோதிடங்கிறது பிரபஞ்சம் அனுமதிச்சா மட்டும்தான் சொல்ல முடியும். அவர் ராகுங்கிற ஒரு கண்டென்ட்டை டிராவலிங்கும் பயன்படுத்த வேண்டியிருக்கு. ஏன்னா ராகுங்கிறது மூவ்மெண்ட்டு, பாம்பு மூவ் ஆகிட்டே இருக்கும். அதே ராகுங்கிற கண்டென்ட்டை நம்ம ட்ரெயினுக்கு பயன்படுத்த வேண்டியிருக்கு. அதே ராகுங்கிற கண்டென்ட்டை சுக்கிரன் காலபுருஷனுக்கு ரெண்டு கூடையவர், குரு காலபுருஷனுக்கு பன்னெண்டு கூடையவர், ரெண்டு கூடையவரும் பன்னெண்டு கூடையவரும் ஒரு ஜாதகத்தில் குரு சுக்கிரன் ரெண்டு பேரும் சேர்க்கை இருந்தா அது பாதலட்சுமி. அவங்க போய் உட்காரணும் டெவலப் ஆயிரும். இப்போ ரெண்டு கூடையவர் மூணு கூடையவர் தொடராரு. மிமிக்ரி, புக் ரைட் எழுதுறது, புத்தகம் எழுதுதல், ஆன்லைன் ஜாப்பு, மூணு கம்யூனிகேஷனு, கொரியர் சர்வீஸு, இப்படி நிறைய இருக்கு. ரெண்டு பணம், மூணு புரோக்கரேஜ், மூணு ரியல் எஸ்டேட்டு, மூணு கமிஷன் தரகு, மூணாம் இடம் வந்து டூ வீலர் பிஸ்னஸ். ரெண்டுங்கிறது பணம், மூணுங்கிறது டூ வீலர், டூ வீலருக்கு ஃபைனான்ஸ் கொடுத்து வாங்குறது. ரெண்டாம் அதிபதி அஞ்சு கூடையவரை தொடராரு. ரெண்டு பணம், அஞ்சு உழைக்காத வருமானம், ரெண்டு பணம், அஞ்சு ஐடியா புத்தியை பயன்படுத்தி வருமானம், ஆன்மீக பேச்சு ஆன்மீகம் பேசி வருமானம், அஞ்சு வேதம் வேதம் கற்றுக் கொடுத்து வருமானம், பாட்டு சொல்லி கொடுத்து வருமானம், ஸ்பிரிச்சுவல் இருக்குது. அஞ்சாம் இடம் ஐடியா புத்தி ஐடி செக்டார் இருக்குது.
ஸோ அங்கே எந்த கிரகம் பிளேஸ் ஆயிருக்கோ அதை வச்சு அவங்களுடைய
எந்த ராசிங்கிறத வச்சு முடிவு பண்ணணும். ரெண்டாம் இடத்துல இருந்தால் குடும்பத்துக்கு செலவு பண்ணுவார், மூணாம் இடம் இருந்தால் சகோதரத்துக்கு செலவு பண்ணுவார். உதாரணமாக நாலில் இருந்தால் சொத்துல முதலீடு பண்ணுவார், அம்மாட்ட காசு கொடுப்பாரு, வண்டி வாகனத்தில் கொண்டு போய் போடுவார். அஞ்சாம் இடம்னா கோயில் கட்டுவார், கும்பாபிஷேகம் பண்ணுவார், குழந்தைகளுக்கு செலவு பண்ணுவார், உல்லாசத்துக்கு செலவு பண்ணுவார், காதலிக்கு காசு கொடுப்பார். பதினொன்றாம் இடம் மிச்சப்படுத்துதல், கஞ்சத்தனம். பன்னெண்டாம் இடம் ஊதாரித்தனமாக செலவு பண்ணுவாங்க, வெளிநாட்டுக்கு போவாங்க, வெளிநாட்டிலே வருமானம் ஈட்டுவாங்க.
இவங்களால தான் முன்னேற்றம்னு முத கொண்டு சொல்றீங்களே, எப்படி அந்த மாதிரி சொல்ல முடியும்?
ஆ அது அக்யூரஸியாக வரும். ஒரு ஜாதகத்தில் பாலு பிரசாத்துங்கிறவர் யாராவது கூட இருக்காங்களான்னு மலேசியாவில் பாலு பிரசாத்துங்கிறவர் தான் கூட இருக்கார். அவர் பார்ட்னராக வந்ததுக்கப்புறம் டெவலப் ஆச்சா.
IBC Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் லதா சுப்பிரமணியன். இன்னைக்கு நம்ம ஸ்டூடியோல அவர் பெருமைக்குரிய கோவை விஜய் பண்டிட் ஐயா அவர்களை நம்ம welcome பண்ணிடலாம். சார் வணக்கம்.
வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். முதலில் IBC Bakthi நேயர்களுக்கு வணக்கம்.
நீங்க எப்படி ஒரு ஜாதகத்தை வச்சும் சொல்றீங்க, ஆதார் கார்டை வச்சும் வந்து சொல்றீங்க, அதுக்கப்புறம் அவங்களுடைய ஃபோன் நம்பரை வச்சும் சொல்றீங்க, பெயரை வச்சே அவங்க வந்து அவங்களுடைய முழு சரித்திரத்தையே சொல்லிடுறீங்க. இது எப்படி ஜோதிட முறையில சாத்தியமான ஒரு விஷயமா இருக்கும்?
ஜோதிடம் நிறையா பயிற்சி பண்ணணுமா? பயிற்சி பண்ணால் சாத்தியம்தான், சாத்தியமில்லாத எதுவும் இல்லை அப்படிலாம் இல்லை. நமக்கு கிடைச்ச குருவர்களும் இறைவனுடைய அனுக்கிரகம் தான் அது காரணம், முன்னோர்களுடைய அனுக்கிரகம் தான் காரணம். அது இருந்துச்சுன்னா முறையாக ஜோதிடம் கற்றுக்கொண்டால் அதே வேலையாக இருந்தால் எல்லாரும் சொல்ல முடியும். இது நான் தான் சொல்ல முடியும் அப்படிலாம் இல்லை. ஏற்கனவே நிறையா எனக்கு முன்னோடிகள் நிறையா இதை ப்ரூஃப் பண்ணியிருக்கேன். ஒருத்தருடைய நட்சத்திரத்தை வச்சும் சொல்லலாம், அவங்களுடைய பெயரை வச்சும் சொல்லலாம், அவங்களுடைய படித்த ஸ்கூலை வச்சு சொல்லிகிட்டே போகலாம்.
இப்போ உதாரணமாக அவங்க எங்கே படிச்சிருக்காங்களோ அதுலேருந்து அவங்க லைஃப் ட்ராவல் ஆகுதுல்ல.
ம். நிச்சயமா.
அடிப்படை கல்வின்னு ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் உயர்நிலை கல்வின்னு இருக்குது, அப்புறம் மேல்நிலைன்னு இருக்குது, அப்புறம் பிஹெச்டி ஆராய்ச்சி நிறையா போகுது. அப்போ இதெல்லாம் கடந்தால் தான் அந்த இடத்துக்கு போக முடியும்.
கண்டிப்பாக.
அப்போ அவங்களுடைய கல்வி எந்த ஸ்கூலில் படிச்சிருக்காங்களோ அதை வச்சு பலன் சொல்லலாம்.
இதுதான் வந்து வித்தியாசமான ஜோதிட முறை.
ஆமாம், அதுக்கப்புறம் அவங்க இந்த நிலைக்கு போயிருப்பாங்க, அதுக்கப்புறம் இந்த நிலைக்கு போயிருப்பாங்க, அதுக்கப்புறம் அவங்களுடைய சூழல் இப்படி மாறி இருக்கும் அப்படின்னு. உதாரணமாக சமீபத்தில் ஒரு ஜாதகம், நீங்கள் பார்க் காலேஜில் படிச்சிங்களான்னு கேட்குறோம். கோயம்புத்தூரில் பார்க்குக்கான வீடு மிதுன ராசி, கரெக்டாக? அதில் போய் அவருக்கு நாலாம் அதிபதி இருக்கார். கோயம்புத்தூரில் மிதுனம் தான் பார்க்கு வீடு. பார்க்குன்னே பேர் இருக்குல்ல.
ஆமா.
நீங்கள் ராசிக்காரகத்துவம்னு நிறைய குருமார்கள் எழுதியிருக்காங்க, புத்தகம் நிறைய எழுதியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா அதில் மிதுனம் பார்க்கு வீடுன்னு போட்டிருக்கோம், பூங்கா அப்படின்னு போட்டிருக்கோம், மிதுனம் அப்படின்னா பூங்கான்னு போட்டிருக்கோம். ஸோ இதை நான் காலேஜுக்கு பயன்படுத்துகிறேன், அவ்வளோதான். ஒன்று அவங்க வீடு பார்க்குக்கு பக்கத்தில் இருக்கணும், அல்லது அவர் பார்க் கல்லூரியில் படிச்சிருக்கணும். ஒரு ஜாதகம் பார்த்தீங்கன்னா, உதாரணமாக ஜாதகம்னா ஒரு ரிஷபலக்கண ஜாதகம். அந்த ரிஷபலக்கணத்து ஜாதகத்துக்கு ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு புதன், ரெண்டாம் இடமே மிதுன வீடாயிரும். அது காலபுருஷனுக்கு மூணாயிரம். அது அஷ்டமாதிபதி பரிவர்த்தனையில் அந்த, அதாவது குருவும் சனியும் மீனத்துக்கும் மகரத்துக்கும் பரிவர்த்தனை அந்த ஜாதகத்தில், மீனத்துக்கும் மகரத்துக்கும் குரு சனி பரிவர்த்தனை ரிஷபலக்கண ஜாதகம்.
மகரத்திற்கு
அப்போ குரு பரிவர்த்தனையில் எங்கே வருவார்? மீனத்துலேருந்து அவங்க ஜாதகப்படி ரெண்டு கூடிய புதனை பார்வை செய்வார். ரிஷபலக்கணத்துக்கு ரெண்டு அஞ்சு கூடிய புதனை, அது விருச்சிகம் விபத்து நடக்கக்கூடிய வீடு எட்டாம் இடம். சின்ன வயசில் இந்த குழந்தை ஏதாவது பார்க்கில் விழுந்து, இன்னும் மிதுனங்கிறது ரெண்டாம் இடங்கிறது வாய், ரெண்டாம் இடங்கிறது பூர்வம், ரெண்டாம் இடங்கிறது வாய் உதடு. இந்த பகுதியில் அடிபட்டுச்சான்னு கேட்டால் ஆமாம் பார்க்கில் விழுந்து அடிபட்டுச்சு. எத்தனை வயசில் அப்படின்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக பாருங்கள், அவங்களுக்கு அந்த மூணு நாலு வயசு காலகட்டங்களே அடிபட்டு. ஸோ அப்போ ஆல்ரெடி பிரபஞ்சம் ஃபிக்ஸ் பண்ணதை தான் நம்ம செய்ய போகிறோம். எதுவும் புதுசுலாம் இல்லை, எதையும் நம்ம வந்து இயக்கலை, நாம் இயக்கிட்டு இருக்கோம், நம்ம நினச்சிட்டு இருக்கோம், பிரபஞ்சம் நம்மளை இயக்கிக்கிட்டு இருக்கு. அதே வேலையாக நம்ம இருக்கும் பொழுது சொல்ல முடியுது. ஒரு அதிசயம்லாம் ஒன்றும் கிடையாது, பயிற்சி தான். இந்த ரொம்ப டெப்த்தாக போய் சொல்கிறது வந்து சில நேரங்களில் எல்லாரும் இது வந்து ஜோதிடங்கிறது பிரபஞ்சம் அனுமதிச்சா மட்டும்தான் சொல்ல முடியும். நீங்கள் ஆயிரம் கற்றுக்கிறலாம், ஆயிரம் படிச்சுக்கிறலாம். நானும் முப்பத்தாறு பேர்கிட்ட படித்தேன். இவர் நம்ம டெல்லி கணேச ஐயா சொல்லுவார், நானும் ஆறு வேளை குளிக்கிறேன், அம்பால தொழுகிறேன்னு சொல்கிறார் இல்லையா? அந்த மாதிரி எல்லாம் பண்ணினாலும் பிரபஞ்சம் அனுமதிக்காமல் செய்ய முடியாது. ஸோ இது எல்லாமே ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணதான் நடக்குது. இதை கவனிக்கிறதுக்கு ஜாதகத்தில் கிரகங்கள் சப்போர்ட் இருக்குது. ஸோ இவங்க போகிறாங்க. இப்போ உதாரணமாக மணல் மேடுங்கிற இடத்துல போய் ஆக்சிடென்ட் ஆச்சான்னு கேட்குறோம். மயிலாடுதுறை அந்த கும்பகோணம் ரவுண்டில் மணல் மேடுன்னு ஒரு ஊர், மேடு பள்ளமான இடங்கிறது மகரம். அதில் போய் சனி மண்ணுக்கான கிரகம், மகரமே நிலராசிக்கான கிரகம். அங்கே அஷ்டமாதிபதி பாதகாதிபதி தொடர்பு. அப்போ அஷ்டமாதிபதி பாதகாதிபதி தொடர்புல இருக்கும் பொழுது அந்த புத்தி நடக்கும் பொழுது கரெக்டாக வந்து ஆக்சிடென்ட் ஆகுது. அப்போ இந்த வண்டி வந்து புண்டோவான்னு நான் கேட்குறேன். கரெக்டு சார், புண்டோ தான் சார்ங்கிறார்.
அந்த துல்லியத்தை தான் எங்களால இன்னி வரைக்கும் வந்து ஒரு புதிராவே இருக்கு.
கீழே விழுந்தா என்ன அடிபடும்? கீழே விழுந்தா என்ன படும்?
அடிப்படும், ஆ புண்படும், புண்.
புண்படுமா இல்லையா? அவ்வளோதான். இது அந்த நேரத்துக்கு வந்துருச்சு, கேட்டுட்டேன், அவ்வளோதான் விஷயம்.
அது எப்படி அந்த கார் பேரை சொல்லி எப்படி உங்களால கேட்க முடியுது?
அதுதான் காரகத்துவத்தை ஏ அந்த காரகத்துவத்தை இயக்கும் பொழுது செட் செட் ஆகும். இப்போ உதாரணமாக சொல்கிறதா இருந்தால் சந்திரங்கிறது அரிசி, ஜப்பான் மொழியில் அதுக்கு பேர் டொயோட்டா. டொயோட்டானா அரிசின்னு அர்த்தம். அதை நான் காருக்கு பயன்படுத்திக்கிட்டேன், அவ்வளோதான். டொயோட்டா காருக்கு பயன்படுத்திட்டேன். இப்போ ஒரு ஜாதகத்தில் சந்திரன் பலகீனம் அடைந்து அஷ்டமாதிபதி பாதகாதிபதி தொடர்பு ஏற்பட லாபாதிபதியும் பார்வை செய்ய டொயோட்டா கார் வாங்கி அவருக்கு அடிபட்டுரும், அவ்வளோதான் மேட்ரு. ஆனால் அதுக்கு புத்தியோ திசையோ அந்தரமோ கோச்சாரம், கோச்சாரம் முப்பது பர்சன்ட் தான், தசா புத்திங்கிறது செவன்ட்டி பர்சன்ட். ஸோ இது சப்போர்ட் பண்ணாமல் அது அடிபடாது. யாரும் நமக்கு தெரியாது, நம்ம ஃபோனில் தான் பார்க்குறோம், யாருன்னே தெரியாது. எனக்கே சில நேரத்தில் என்னடா இப்படிலாம் நம்ம கேட்டோமான்னு ஆச்சரியமாக இருக்கும். அப்போ அந்த ஆச்சரியத்துக்கு ஆச்சரியம் யார்? பிரபஞ்சம். நாம் ஒன்றுமே இல்லை, நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படிலாம் நான் மாறுதடிக்க சத்தியமாக எனக்கு தெரியாது. என்னை பொறுத்தவரை நான் குப்பை அப்படிதான் நான் சொல்லுவேன். அப்படி சொன்னால் தான் பிரபஞ்சம் என்னை அனுமதிக்கும். நான் கோல்டு, நான் கிரேட்டுன்னு நினச்சேன்னா சத்தியமாக பிரபஞ்சம் நமக்கு கொடுக்காது. தன்னை சிறுமைப்படுத்தி கொள்ள பிரபஞ்சம் உங்களை கௌரவப்படுத்தும். இவ்வளோ விஷயம். நான் அதனால் அந்த பந்தா கட்டுறல வேண்டாம் கிடையாது. எல்லாம் குருமார்கள் கொடுத்த கலை. பிரபஞ்சமே எனக்கு குரு. நிறையா குருமார்களை கொடுத்துக்கிட்டே இருக்குது. அதாவது இளையராஜா ஐயாவுடைய மியூசிக்கில் வைரமுத்து ஐயா முத முதல்ல எழுதின பாட்டில் என்ன எழுதியிருப்பார்? வானம் எனக்கு ஒரு போதி மரம், நாளும் எனக்கு ஒரு சேதி தரும்னு எழுதியிருப்பார். அதே மாதிரி தான் நானும். வைரமுத்து ஐயா சும்மா இல்லை, அவ்வளோ ஒரு விஷயத்த ஒரு முதல் பாட்டிலேயே சொல்லிட்டு போயிட்டார். அது மாதிரி பிரபஞ்சம் கொடுக்குது, அவ்வளோதான், நம்ம ஒன்றும் இல்லை. அப்போ கரெக்டாக அந்த வண்டி அடிபட்டுச்சு, மணல் மேடுங்கிற இடத்துல அடிபட்டுச்சா, அந்த ஊரில் அடிபட்டுச்சா, அடித்தது புண்டோவா, அது அந்த நேரத்துக்கு வருது. மூணாம் இடம் தான் டோ பண்ணுறது, மூணாம் இடம் தான் டோ பண்ணி கை கொடுக்குறது, மூணாம் இடம் தான் கை கொடுக்கு, மூணு தான் கை. என்னை கை தூக்கி விட டோ பண்ணி விட ஆள் இல்லை சொல்கிறோமா இல்லையா? வண்டி அடிபட்டுச்சு என்ன சொல்கிறோம்? டோவிங் தான் கூப்பிட்றோம், கூப்பிட்றோமா இல்லையா? கூப்பிட்டு சார் வண்டி அடிபட்டுச்சு சார், வண்டி கொஞ்சம் ரெக்கவரி கொண்டு வாங்க சார். அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க? டோ பண்ணி கொண்டு வராங்களா? ஆக்சுவலாக புண்டோவோட அர்த்தம் வேறு. புண்படுதல்னா செவ்வாய் சனி தான் புண்படுதல். அந்த ஜாதகத்தில் சனி அவிட்ட நட்சத்திரத்தில் இருக்குது, அவிட்டம் செவ்வாயோட நட்சத்திரம், அது உடஞ்ச நட்சத்திரம், அது மகரத்துலேயும் வரும் கும்பத்துலேயும் வரும். அப்போ அந்த புண்டோ கார் வாங்கி அவருக்கு ஆக்சிடென்ட், அவ்வளோதான் விஷயம். அது எங்கே போகும்போது? மணல் மேடுங்கிற போகும்போது. அப்போ யார் கெட்டிக்காரரு? ஜாதகர் கெட்டிக்காரரா? சொன்ன நான் கெட்டிக்காரரா? பிரபஞ்சம் கெட்டிக்காரங்களா? தேடி தேடி திருப்பி திருப்பி ஒரு சில சாதங்கள்லாம் நாற்பத்தஞ்சு ஐம்பது நிமிஷம் ஆயிரும் போட்டு மண்டே கசக்கி அது ரெண்டு நாலு பாயிண்டாவது கேட்காம விடுறதில்ல. அதுக்கப்புறம் எனக்கே பிரபஞ்சம் அனுமதிக்காது. ரொம்ப எந்திரிச்சு போவேன், சார் ரெண்டு நிமிஷம் உங்களுக்கு கூப்பிட்றேன் சார், கட் பண்ணுவேன். இப்படி ஏன் வரலை ஏன் வரலை அப்படின்னு யோசித்து அதுக்கப்புறம் நம்மளுடைய இறை அருள்னால அது கிடைக்கும், பிரபஞ்சத்தினுடைய அருள்னால கிடைக்கும். பிரபஞ்ச சக்தியே கடவுள், இறைவன் நீக்கமறை நிறைந்தவன் இறைவன். அவரை வந்து நம்ம ஒவ்வொரு கருவறைக்குள்ளேயும் அடைச்சி வச்சிருக்கிறோம். அது நம்மளுடைய யோக மார்க்கத்தின் மூலமாக முன்னோர்கள் கண்ட அறிவுனால பேரறிவுனால ஒரு மிகப்பெரிய பேராற்றலை ஒரு கருவறைக்குள்ளே அடைச்சு. அப்போ இப்படியே சொல்லலாம். அதே மாதிரி ஒரு ஜாதகம் பார்த்தீங்கன்னா ரெனால்ட்ஸ்னு ஒரு வண்டி இருக்குது, ரெனால்ட்ஸ்ன்னு சொல்லி அந்த வண்டி வாங்கி அடிபடிச்சான்னு கேட்டிருக்கிறோம். சரி, ரெனால்ட்ஸ் கார் வாங்கினதுக்கப்புறம் பணம் டெவலப் ஆச்சான்னு கேட்குறோம். உங்களுக்கு வந்ததுக்கப்புறம்
இதுவும் ஜாதகத்தோட கனெக்டிவிட்டி இருக்குமா?
ஆல்ரெடி அதை பிரபஞ்சம் ஃபிக்ஸ் பண்ணது.
இவங்க இப்படிதான் வாங்குவாங்க அப்படின்னு. ம்.
இப்போ பால்டாயில் வாங்கி குடிக்கிறான், டிக் டுவெண்ட்டின்னு ஒரு மருந்து இருக்கு, அது வாங்கி குடிச்சா அவன் ஜாகனு விதி இருக்கா இல்லையா? எலி மருந்தை குடிச்சிருக்கலாம்ல சொல்லுங்க, இல்லை கரப்பாம்பூச்சி மருந்தை குடிச்சிருக்கலாம்ல, இல்லை யூரியாவை சாப்பிட்டுருக்கலாம்ல. ஒரு ஜாதகத்தை வாங்கி கேட்குறோம், சார் எலிப்பாசனம் குடிச்சு இறஞ்சது உங்க தம்பியான்னு. சார் கரெக்டு சார்.
ஸோ அந்த இறப்பை கூட நீங்க வந்து சொல்லிடுறீங்களா இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நடந்திருக்கும்?
எப்படி இல்லை இறந்துருக்காங்க, செய்வாங்கங்கிறது தெரியும், சொன்னால் பயந்துருவாங்க. அது சொல்ல முடியாது. நம்ம தடுக்க நம்மளை நம்மளை நம்ம போய் அதை தடுக்க முடியாது. ஒரு ஆள் குடிக்கிறாருன்னா அவரை போய் நம்ம தடுக்க முடியுமா? அவர் கர்மா அது. அப்போ எலிப்பாசனம் கொடுக்குறது எப்படி எடுக்கிறோம்? பூரம் தான் எலி, பூர நட்சத்திரம் எலி, மக நட்சத்திரம் எலி, இது ஆண் எலி, இது பெண் எலி, இது ஆண் எலி, இது பெண் எலி. பொதுவாக வந்து இந்த பூரத்துக்கும் மகத்துக்கும் சிறை பயம் உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா எலியை பிடிச்சி கூண்டில் அடைச்சிறீங்களா, மாட்டிக்கிறதா?
ஆமா,
தேங்காய் கேப்பி மாட்டிக்கிறதா? நீங்கள் பூர நட்சத்திரம் மக நட்சத்திரத்தை கூப்பிடுங்க, தேங்காய் ரொம்ப பிடிக்குமான்னு கேளுங்க. ஆமாம் தேங்காய் ரொம்ப பிடிக்குன்னுவாங்க. நான் அடியேன்னு பூரம். சின்ன வயசுல சூரத்தேங்காய் எடுக்க போய் காலில் அடிபட்டு போச்சு. எட்டு கூடையவரும் பார்ப்பாரு, பன்னெண்டு கூடையும் பார்ப்பாரு. பன்னெண்டாம் இடம் காலு. நான் பூர நட்சத்திரம், நான் ரிஷப லக்கணம். லக்கணத்திலேயே செவ்வா, செவ்வா நாலாம் பார்வையே சிம்மத்தை பார்ப்பாரு. சந்திரன் மூணு கூடையவரும் ஆறு கூடைய நட்சத்திரத்துல பூரத்தில் உட்காந்துருப்பாரு ரிஷப லக்கணத்துக்கு. குரு எட்டு கூடையவர் பார்ப்பாரு. சின்ன வயசுல இந்த விளையாட்டுத்தனமா கோயில் முன்னாடி சூரத்தேங்காய் அடிப்பாங்க, ஞாபகம் இருக்கா? ஆல்ரெடி எல்லாமே பிக்சட். அப்ப அதுல இருந்து யாராவது தேங்காய் உடைச்சா போறதில்ல, வேண்டாம் நமக்கு, காலில் அடிபடும். நான் தேங்காய் உடைச்சாலும் என் மேலே என் காலில் அடிபட்டிருக்கு. சூரத்தேங்காய் அடிப்போம் இல்லையா, அது என் காலில் அடிபட்டிருக்கு. இது நம்ம ஜாதகத்தை ஆய்வு பண்ணாம அடுத்தவங்களுக்கு சொல்ல முடியாது, அடுத்தவங்களுக்கு சொல்ல முடியாது. ஒரு பிரபல இயக்குனர் அவர், எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு இயக்குனர், ரொம்ப ஒரு பிரம்மாண்டமான ஒரு இயக்குனர். ஒரு கடந்த ஒரு பத்து வருஷத்துக்குள்ள ஒரு ஒரு அவருக்குன்னு ஒரு பொசிஷன் திரையுலகத்தில் வச்சிருக்கிறார். பிரம்மாண்டமான ஒரு இயக்குனர். அவருடைய சகோதரர் அவர் ஜாதகத்தை வாங்கிட்டு இந்த பேர் கொண்டவங்க யாருன்னொடனே, சார் இந்த பேர் கொண்டவர் தாங்க அந்த படத்துக்கு ப்ரொடியூசருங்கிறார். இந்த படம் வந்து இந்த கதை வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு கிரைம் ஸ்டோரி ஃபுல்லாக ஃப்ளாஷ்பேக்கா? ஆமாம் சார், ஃபுல்லாக ஃப்ளாஷ்பேக், படம் ஃபுல்லாக ஃப்ளாஷ்பேக், ஃப்ளாஷ்பேக்குள்ளே ஃப்ளாஷ்பேக் இருக்குது அப்படிங்கிறார். இது எப்படி சொன்னீங்க அப்படிங்கிறார். ராகு தான் ஃப்ளாஷ்பேக்கு, ராகு தான் ரிவர்ஸில் போகிறது. ராகுங்கிற ஒரு கண்டென்ட்டை நம்ம சினிமாவில் தூக்கி ஃபிக்ஸ் பண்ண வேண்டியிருக்கு. அவர் ராகுங்கிற ஒரு கண்டென்ட்டை ட்ராவலிங்கும் பயன்படுத்த வேண்டியிருக்கு. ஏன்னா ராகுங்கிறது மூமெண்ட்டு, பாம்பு மூவ் ஆகிட்டே இருக்கும். அதே ராகுங்கிற கண்டென்ட்டை நம்ம ட்ரெயினுக்கு பயன்படுத்த வேண்டியிருக்கு. அதே ராகுங்கிற கண்டென்ட்டை டிரைவிங்கில் ரிவர்ஸ் கியருக்கு பயன்படுத்த வேண்டியிருக்கு. ஒரு டிரைவராக இருந்தால் முன்னாடி ஃப்ரண்ட்லேயே ஓட்டிட்டு போக முடியுமா? ரிவர்ஸ் கியர் போட்டால் தானே டிரைவர் அவர். அப்போ இதையும் நம்ம அந்த பிளானட்டோட அவங்களுடைய டிரைவிங் தொழிலுக்கு என்ன, சந்திரன் தான் ஓட்டம், சந்திரன் தான் பிரயாண கிரகம், ராகு மூமெண்ட்டு. அப்போ சந்திரன் ராகு காம்பினேஷன் இல்லாமல் அவங்க அந்த டிரைவிங் தொழில் செய்ய முடியாது. சரிதா? ஏன்னா ஓட்டத்துக்கான கிரகமே சந்திரன் தான்.
அதை எப்படி பேரை வச்சு நீங்க இன்னார சந்திப்பீங்க, இவங்க கூட தான் இருப்பீங்க, இந்த மாதிரி ஆட்கள் கூட இருக்காங்களா, இவங்களால தான் முன்னேற்றம்னு முத கொண்டு சொல்றீங்களே, எப்படி அந்த மாதிரி சொல்ல முடியும்?
ஆ அது அக்யூரஸியாக வரும், அது அக்யூரஸியாக வரும். ஒரு ஒரு ஜாதகத்தில் பாலு பிரசாத்துங்கிறவர் யாராவது கூட இருக்காங்களான்னு மலேசியாவில் பாலு பிரசாத்துங்கிறவர் தான் கூட இருக்கார். அவர் பார்ட்னராக வந்ததுக்கப்புறம் டெவலப் ஆச்சா?
ஓ, இது கூட இருக்கு, இவங்க சேர்ந்தாதான்
ஆமாம். அந்த பாலு பிரசாத் காரகத்துவ கிரகத்துக்கு முன்னும் பின்னும் சுபர்கள். சந்திரன் கூட ஒன்பதாம் அதிபதி தொடர்பு கொண்ட ஒன்பதாம் இடம் தான் ஆசீர்வாதம், ஒன்பதாம் இடம் தான் பிரசாதம், வரப்பிரசாதம்னு சொல்றாங்களா இல்லையா, ஒன்பதாம் இடம் தான் வரம். அந்த ஜாதகத்தில் ஒன்பதாம் அதிபதியோட சந்திரன் சேர்ந்துருச்சு. அந்த சந்திரனுக்கும் அந்த ஒன்பதாம் அதிபதிக்கும் முன்னும் பின்னும் சுபர்கள் இருக்காங்க. பன்னெண்டு கூட ரெண்டுல ரெண்டு கூட பன்னெண்டுல ரெண்டு பன்னெண்டு பாதலட்சுமி யோகம். அப்ப வரப்பிரசாதங்கிறவர் வந்ததுக்கு அப்புறம் இவர் ஜாதகத்துல பாதலட்சுமி யோகம் வேலை செய்யுது. பன்னெண்டுங்கிறது பாதம்மா, ரெண்டுங்கிறது தனம்மா. அப்ப ரெண்டு பன்னெண்டு காம்பினேஷன் இருந்தா பாதலட்சுமி யோகம் வேலை செய்யும்.
இப்படி ஒரு யோகம் இருக்கா, பாதலட்சுமி யோகம்?
இருக்கு, ஆமா இருக்கு.
ம்
குரு சுக்கிரன் தான் பாதலட்சுமி யோகம். சுக்கிரன் காலபுருஷனுக்கு ரெண்டு கூடையவர், குரு காலபுருஷனுக்கு பன்னெண்டு கூடையவர். இந்த ரெண்டு ரெண்டு கூடையவரும் பன்னெண்டு கூடையவரும் ஒரு ஜாதகத்தில் குரு சுக்கிரன் ரெண்டு பேரும் சேர்க்கை இருந்தா அது பாதலட்சுமி யோகம். அவங்க போய் உட்காரனா டெவலப் ஆயிடும். குரு சுக்கிரன் சாரத்தில் இருந்தாலோ சுக்கிரன் குருவோட நட்சத்திரத்தில் இருந்தாலோ பாதலட்சுமி யோகம் வேலை செய்யும். உண்மையால் சொல்ல போனால் என்னுடைய சக நண்பர் ஒருத்தர், அவர் ஒரு அஸ்ட்ராலஜர். அவர் என் கூட நெருங்கி பழகி என் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு பாதலட்சுமி யோகம் வேலை செஞ்சது. என் ஜாதகத்தில் குரு சுக்கிரன் காம்பினேஷன், நான் அவரோட சேர்ந்ததுக்கப்புறம் தான் அவருக்கு பாதலட்சுமி யோகம் வந்தது. ரெண்டு பேரும் இன்னைக்கு பிரபலமாக இருக்கிறோம். அதான் விஷயம். ரெண்டு பேரும் இன்னைக்கு பிரபலம். அவர் ஒரு பிரபலம், நான் ஒரு பிரபலம். அவர் ஜாதகத்தில் குரு சுக்கிரன் காம்பினேஷன், என் ஜாதகத்தில் குரு சுக்கிரன் காம்பினேஷன். ஸோ இது காம்பினேஷன் இல்லாமல் அது நமக்கு செட் வராது. இது வந்து இரு ஜாதக கூட்டு விளைவுன்னு அதுக்கு பேர் இருக்குது. அதாவது
ஸோ இந்த இந்த காம்பினேஷன் இருக்கிறவங்க இந்த துறை தான் இல்லை, எல்லா துறையிலையும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
இல்லை அப்படி இல்லை, அது துறைக்கு வந்து அவங்களுடைய ஜாதகத்தில் பத்தாம் இடம். இப்போ ரெண்டு கூட மூணு கூட தொடுறாரு. மிமிக்ரி, புக் ரைட் எழுதுறது, புத்தகம் எழுதுதல், ஆன்லைன் ஜாப்பு, மூணு கம்யூனிகேஷனு, கொரியர் சர்வீஸு, இப்படி நிறைய இருக்குது. மூணாம் இடம் ஆபரண பிஸ்னஸ்ஸு, ஆபரண தொழில், மிமிக்ரி பண்ணுறது, பாட்டு பாடுறது, புரியுதுங்களா? இது மாதிரி அது மாதிரி சொற்பொழிவு பண்ணுதல். ஏன்னா ரெண்டு சொற்பொழிவு, மூணு கம்யூனிகேஷன், ரெண்டு பணம், மூணு புரோக்கரேஜ், மூணு ரியல் எஸ்டேட்டு, மூணு கமிஷன் தரகு, இப்படி சொல்லிட்டே போகலாம். மூணாம் இடம் மூணு ட்ரா மூணு மூணாம் இடம் வந்து டூ வீலர் பிஸ்னஸ், ரெண்டுங்கிறது பணம், மூணுங்கிறது டூ வீலர், டூ வீலருக்கு ஃபைனான்ஸ் கொடுத்து வாங்குறது, இப்படி சொல்லிகிட்டே போகலாம். மூணாம் இடத்துக்கு அவ்வளோ காம்பினேஷன் இருக்குது. மூணு ஸ்போர்ட்ஸு, ரெண்டு வருமானம், ஸ்போர்ட்ஸ் கடை வச்சு வருமானம் பண்ணுறாரு. மூணு முத்திரைத்தாள், ரெண்டு பணம், ஸ்டாம்ப் பேப்பர் வச்சு காசு பண்ணுறாரு. ரெண்டு பணம், காசை கொடுத்துட்டு காசோலை வாங்குறாரு. மூணுங்கிற டாக்குமெண்ட்டை வாங்குறாரு, டாக்குமெண்ட் கொடுத்து பணம் கொடுக்குறாரு. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த கிரகம் எங்கே இருக்குங்கிறத வச்சு சொல்ல முடியும். இது என்ன கமிஷன், எந்த இதில் கமிஷன் பண்ணுறாரு. அது கன்னி வீட்டில் இருந்தால் நிலராசி, ரியல் எஸ்டேட்டில் பண்ணுறாரு. மூணு காத்துராசி, மூணாம் இடம் காத்துராசி, அதான் மிதுன வீடு. மிதுன வீட்டில் இருந்தால் அந்த காற்று சம்மந்தப்பட்ட ஆன்லைன் ஜாப்பு. ஸோ இது மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். புத்தகம் எழுதுதல், இப்படி. இப்போ ஒரு ஜாதகத்தில் ரெண்டாம் அதிபதி அஞ்சு கூட தொடுறாரு. ரெண்டு பணம், அஞ்சு உழைக்காத வருமானம், ரெண்டு பணம், அஞ்சு ஐடியா புத்தியை பயன்படுத்தி வருமானம், ஆன்மீக பே ஆன்மீகம் பேசி வருமானம், அஞ்சு ஆன்மீகம், அஞ்சு வேதம், வேதம் கற்றுக் கொடுத்து வருமானம், அஞ்சு கலைகள் கற்றுக் கொடுத்து வருமானம், பாட்டு சொல்லி கொடுத்து வருமானம், நிறைய இருக்கா இல்லையா? அஞ்சாம் இடத்து ஜோதிடம் இருக்குது, ஸ்பிரிச்சுவல் இருக்குது, அஞ்சாம் இடம் ஐடியா புத்தி ஐடி செக்டார் இருக்குது.
ஸோ அங்கே எந்த கிரகம் பிளேஸ் ஆயிருக்கோ அதை வச்சு அவங்களுடைய இது எந்த ராசியில என்ன கிரகம் வச்சிருக்கீங்க.
எந்த ராசிங்கிறத வச்சு முடிவு பண்ணணும். அம்மா ஒரு பிளானட், ஒரு இப்போ உதாரணமாக சொல்கிறதா இருந்தால் ரெண்டாம் இடங்கிறது பணம். இது எங்கெல்லாம் போய் செலவாகும்னு கணக்கு இருக்கா இல்லையா? ரெண்டாம் இடத்துல இருந்தால் குடும்பத்துக்கு செலவு பண்ணுவார், மூணாம் இடம் இருந்தால் சகோதரத்துக்கு செலவு பண்ணுவார். உதாரணமாக நாலில் இருந்தால் சொத்துல முதலீடு பண்ணுவார், அம்மாட்ட காசு கொடுப்பாரு, வண்டி வாகனத்தில் கொண்டு போய் போடுவார். அஞ்சாம் இடம்னா கோயில் கட்டுவார், கும்பாபிஷேகம் பண்ணுவார், குழந்தைகளுக்கு செலவு பண்ணுவார், உல்லாசத்துக்கு செலவு பண்ணுவார், காதலிக்கு காசு கொடுப்பாரு. லாஜிக் இருக்கா இல்லையா? ஆறில் இருக்குது, சாப்பாட்டு பிரியராக இருப்பார், கடனு கடனுக்கு கடன்காரருக்கு காசு கொடுப்பாரு, அல்லது கடன் தொழில் செய்வார், வரவு செலவு வட்டி தொழில் செய்வார். ஏழாம் இடம் நண்பர்களுக்கு கொடுப்பாரு, பொதுச்சேவை ஈடுபாடு, ட்ரஸ்ட் ஈடுபாடு. ஏழாம் இடம் கிஃப்ட் வாங்கி நிறையா நண்பர்களை பார்த்தா கிஃப்ட் வாங்கி கொடுப்பாரு. ஏழாம் இடம் தான் கிஃப்ட். அதே எட்டாம் இடத்துல இருக்குது சூதாட்டம், கிளப்பு, ரேஸு, அதிர்ஷ்டத்துக்கு கொண்டே காசை விடுறது. ஒன்பதாம் இடம் நிறைய புத்தகங்கள் வாங்கி படிக்கிறது, ஆச்சாரம் ஆன்மீகத்துக்காக செலவு பண்ணுறது, ட்ரஸ்ட் மடாலயங்களுக்கு செலவு பண்ணுறது. பத்தாம் இடம் தொழிலை கொண்டே போடுவார், கர்ம செலவு நிறையா பண்ணுவார். யாராவது இறந்து வச்சாச்சா ஊரில், எப்பா என் காசு முதல்ல செலவழிப்பா, ஊரில் ஒரு ஊர் ஊரில் ஒரு கண்டலன்ஸ் ஆகி போச்சு, டக்குன்னு என்ன பண்ணுவார், அவர் கை காசு போட்டேப்பா, அது என்ன நான் வரல, நான் ஊரில் இல்லை, அடக்கம் பண்ணுறதுக்கான வேலையை வேலையை செய்யுங்க. அதே பாருங்கள் பதினொன்றாம் இடத்துல இருக்குது, உலக கஞ்சனாக இருப்பார்.
பதினொன்றாம் இடம் மிச்சப்படுத்துதல், கஞ்சத்தனம். பன்னெண்டாம் இடம் ஊதாரித்தனமாக செலவு பண்ணுவாங்க, வெளிநாட்டுக்கு போவாங்க, வெளிநாட்டிலே வருமானம் ஈட்டுவாங்க. ஸோ அந்த இடத்துக்கு தக்க மாதிரி அந்த குணத்தோடு தான் போகுது. அந்த பணங்கிற கேரக்டர் அது மாற்றுறதில்ல. மூணுக்கு போனால் சகோதரனுக்கு செலவு, நாலுக்கு போனால் சொத்துல முதலீடு. இதுதான் ஜோதிடம். இதை கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஜெயிக்கலாம். இது ஒரு பெரிய மேட்டரே கிடையாது, கம்பு சுற்றுற வேலையே கிடையாது. ஃபிட் பண்ண தெரியாமல் இருந்தோம், அவ்வளோதான் விஷயம். பல குருமார்களை சந்தித்து அனுபவம், இன்னொரு குருநாதர்கள் மற்ற குருநாதர்கள் பார்க்குற அனுபவம், அதுகளை எடுத்து கொண்டு வந்தது தான் இந்த ஜோதிடக்கலை. கரெக்டாக இதை நான் வந்து பேர்களாக மாற்றிக்கிட்டேன், அவ்வளோதான் விஷயம். அந்த பேர்களாக மாற்றுறது, இதில் கொஞ்சம் மாயாஜாலம் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணால் இப்படிலாம் வரும் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணுறது தான். அதாவது அந்த அந்த இடத்துக்கு தக்க மாதிரி மாறும். இஸ்லாமாக இருந்தால் வேறு பேர் மாறும், கிறிஸ்தவராக இருந்தால் வேறு பேர் மாறும். மண்ணுக்கு தகுந்த பேர் மாற்றம், மண்ணுக்கு தகுந்த பேர் மாற்றம். இப்போ நம்ம தொழில்நுட்ப கலைஞர் ஐயா இருந்தார், நான் அவர் பேர் தான் சொன்னார். பேர் உடனே திருச்சி அந்த அந்த சாரி கும்பகோணம் தஞ்சை பகுதியான்னு கேட்டேன். அது தஞ்சை டிஸ்ட்ரிக்டை ஒட்டி இருக்கக்கூடிய லால்குடின்னு அவர் சொல்கிறாரு.
அது ஒரு ஆச்சரியமான தருணம். ஒரு ஐந்து நிமிடத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு ஆச்சரியமான தருணம்.
என்ன இது? அப்போ ஊர் சுற்றி இருக்கணும். அந்த பகுதிகளை நம்ம அந்த அந்த லொக்கேஷனை நம்ம வந்து மனசுக்குள்ளே ராசி காரகத்துவத்துக்குள்ளே அது இருக்குது. கடகம்னா வயலும் வயல் சார்ந்த பகுதி, சிம்மம்னா மலை முகடுகள். அது வேற லொக்கேஷன் கொண்டு போனீங்கன்னா லாட்ஜாக கொண்டு போகலாம், லாட்ஜஸாக கொண்டு போகலாம், ரெசார்ட்டுக்கு கொண்டு போகலாம். பீச் ரெசார்ட்னா மீனத்துக்கு கொண்டு போகணும். அது அந்த பன்னெண்டு ராசிகளும் அந்த நட்சத்திரங்களும் அதனுடைய குணங்களும் கிரகத்தினுடைய குணங்களும் இத்தனையும் இருந்தால் ஒன்றா ஃபிட் பண்ண தெரிஞ்சதுன்னா ஜெயிக்கலாம். இது ஒன்றும் பெரிய கம்பு கம்பசூத்திரமெல்லாம் கிடையாது. இது என்னுடைய முன்னோர்களுடைய அனுக்கிரகமும் என்னுடைய குலதெய்வத்தினுடைய அனுக்கிரகமும் நான் வணங்கக்கூடிய கொல்லூர் மூகாம்பிகா எங்கள் அம்மாவுடைய அனுக்கிரகமும், அவள் இல்லைன்னா நான் இல்லை, அந்த அனுக்கிரகமும் என்னுடைய குருமார்களுடைய அனுக்கிரகமும் பிரபஞ்சமும் கொடுத்த கிஃப்ட்டு தானே ஒழிய இது நான் கண்டுபிடிச்சேன் நான் சொன்னேன் அப்படிங்கிறதெல்லாம் சும்மா பொய் தான் சொல்லணும். சரியா? சரி.
அருமை சார். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இந்த பணம் சம்பாதிக்கணும், சேர்க்கிற பணம் கையில் சேர்றது இல்லைன்னு ஒரு பதிவில் நாங்கள் பார்த்தோம். நீங்கள் வந்து ஒரு ஜாதகத்தில் இந்த குபேரன் ஆக்டிவேஷன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னீங்க. ஒரு ஜாதகத்தில் இந்த குபேரன்றது எங்கே இருக்கும், அதை எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது, எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்குமா, இல்லை அந்தந்த டயத்துக்கு ஏற்ற மாதிரி அது சேஞ்ச் ஆகுமா?
இப்போ உதாரணமாக சொல்கிறேன், சிம்மராசிக்கு பூர நட்சத்திரம் தான். உங்களுக்கு பூர நட்சத்திரம் வந்து திண்டுக்கல் கோட்டை மாதிரி நான் ஆல்ரெடி மீடியாவில் சொல்லிட்டேன். இப்போ அதை விட்ட சனி சஞ்சாரம் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கு. இப்போ போனால் வேலை செய்யுமா? இப்போ கும்பத்தில் உட்காந்து சனி சிம்மத்தை பார்த்துக்கிட்டு இருக்கு. இப்போ போனால் குபேரன் ஆக்டிவேட் ஆகுமா? ஆக்டிவேட் ஆகாது.
இது கூட கால நேரம் இருக்குது.
ஆமாம், இப்போ போய் எப்படி இருக்கும்? இப்போ ரெகுலராக எங்கள் அண்ணன் எனக்கு பணம் கொடுத்துட்ருக்காரு, அவர்கிட்ட இன்றைக்கி பணம் இல்லை, நான் போய் கேட்டால் எப்படி கொடுப்பாரு? அவரே கஷ்டத்தில் இருக்கார், அவர் எப்படி காசு கொடுப்பாரு? அதுதான் கோச்சாரம்னு பேர். இப்போ டிரான்சிட்டில் இன்னைக்கு இன்றைக்கும் கொடுக்குற அண்ணன் என்னட்ட அன்னைக்கு அண்ணன்ட்ட காசு இருந்தால் தானே கொடுப்பாரு. நேற்று அண்ணன் வசதியாக இருந்தார். அதாவது பெர்த்து சார்ட்டில் செவ்வாய் உச்சம். என்ன சார் உங்கள் சகோதரர் நல்லா டாப்பில் இருக்காரா? ஆமாம் சார், சூப்பராக இருக்கார் சார், டாப்பில் இருக்கார் சார், நல்லா இருந்தார் சார். சரி, அவர்கிட்ட போய் உதவி கேட்க வேண்டியா? இன்றைக்கி அவர்கிட்ட காசு இல்லை சார். ஏன்னா கோச்சாரத்தில் செவ்வாய் நீச்சம். அண்ணன் ஒரு இடத்துல கொண்டு காசை போட்டு லாக் பண்ணிட்டார் சார். அந்த அண்ணனுக்கு பணம் ரிலீஸ் ஆச்சுன்னா என் கடன்லேருந்து நான் தப்பிச்சுக்குவேன் சார். அவர் பெர்த்து சார்ட்டில் செவ்வாய் உச்சம். உங்கள் அண்ணன் டாப்பில் இருங்க, அண்ணன் டாப்பில் இருக்கா சார், எல்லாம் இருக்கா சார், ஓகே சார். இப்போ கேட்கலாம்ல? கேட்க போனேன் சார், அண்ணன்ட்ட பணம் ஒரு இடத்துல கொண்டே போட்டேன்ப்பா, லாக் ஆயிடுச்சு, ஒரு மாதம் ரெண்டு மாதம் வெயிட் பண்ணுங்கிறாரு. கடன்காரர் தொல்லை தாங்க முடியல.
சரின்னு எடுத்து பார்த்தா கோச்சாரத்தில் செவ்வாய் நீச்சம். அப்போ கோச்சாரத்தில் கடகத்தில் செவ்வாய் நீச்சத்தில் இருக்குது. செவ்வாய் இங்கே வரட்டும் சார், பொறுங்க சார், கொஞ்சம் கீழே இறங்கட்டும் சார், கீழே இறங்கட்டும் சார், வெயிட் பண்ணுங்கள் சார், சிம்மத்துக்கு வரட்டும் சார். அப்போ மேசத்தில் குரு, சிம்மத்துக்கு வரட்டும் சார், அண்ணன் ரெடி ஆயிடுவா சார். அதுக்கப்புறம் அந்த செவ்வாய் கீழே சிம்மத்துக்கு வருது, குரு பார்வைக்கு, கோச்சார குரு பார்வைக்கு கோச்சார செவ்வாய் வருது சார். இந்த டயத்துக்குள்ளே அண்ணனுக்கு இடம் வித்துரு சார், விற்றுச்சு. அதே மாதிரி மறு மாதத்துல அவங்க அண்ணன் கூப்பிட்டு காசு கொடுக்குறாரு. அவருக்கு என்ன டவுட்னா அண்ணன் கொடுப்பாரா, அதுக்கு ஜாதகம் பார்க்க வர்றாரு. அப்போ அவங்க பெர்த்து சார்ட்டும் டிரான்சிட்டும் இயக்குது. டிரான்சிட் வந்து முப்பது பர்சன்ட். அண்ணன் நல்லா இருக்காரு, பெர்த்து சார்ட்டில் கிரகம் நல்லா இருக்குது. அண்ணன் இன்னைக்கு அவர்கிட்ட பண முறையில் இருக்கார், சொத்துக்கள்லாம் இருக்குது. அண்ணன் பணம் புரட்ட முடியாமல் லாக்காகி கிடக்காரு. அப்போ இது எங்கே போய் நீங்கள் குபேரன் ஆக்டிவேட் பண்ணுறது? அப்போ அந்த ஜாதகத்தில் அன்னைக்கு கோச்சாரத்துக்கு எது குபேரனா அவர் சப்போர்ட் பண்ணும்? அந்த புத்திநாதனுக்கு தசாநாதனுக்கோ புத்திநாதனுக்கோ குபேரன் இருக்குது. உங்களுக்கு பெர்த்து சாட்டுக்குன்னு ஒரு குபேரன் இருக்கார், திசைக்குன்னு ஒரு குபேரன் இருக்கார், புத்திநாதனுக்கும் ஒரு குபேரன் இருக்கார், அந்தரநாதனுக்கும் குபேரன் இருக்கார், சூட்சும அந்தரத்துக்கும் குபேரநாதன் இருக்கார், பிராணஸ்ன்னு ஒன்று இருக்குது, அதுக்கும் இருக்கார்.
இவ்வளோ பேர் இருந்தால் நம்ம கன்ஃபியூஷன் ஆகிடாதா சார், எங்கே போய் யாரை பார்க்கறதுன்னு?
அதுதான் எங்களுக்கு கொடுத்த இறைவன் கொடுத்த கிஃப்ட், அவ்வளோதான். இதை யோசித்து நம்ம அவங்களுக்கு இதை செய்யுங்க, ரிலீஸ் ஆகும், மாறுபடும்.
ஸோ ஒவ்வொரு டயத்துக்கும் மாறிட்டே இருக்கும், அதே குபேரனே மாறிட்டு இருக்கும்.
ஸோ நிரந்தரமான குபேரன் ஒன்று இருக்குது, அது சொல்லக்கூடாதுன்னெலாம் இல்லை. சொன்னால் நாளைக்கு நோட்ஸ் விட்டுருவாங்க, புரியுதா இல்லையா? கஷ்டப்பட்டு சேகரிச்சிருக்கிறோம், அதை சொல்லி அவங்க பயன்படுத்தினா பரவாயில்ல, அதே மீடியாவில் போய் இன்னொரு மீடியாவில் போய் பேசுறது, அதனால அது சொல்கிறதில்ல, அவ்வளோதான்.
தொடர்ந்து சுவாரஸ்யமான விஷயங்கள் பேசிட்டு வரோம். ஏன்னா எங்களையே இப்போ இந்த ஒரு நிமிஷத்துல ஆச்சரியப்படுத்திய தருணம் தான் சொல்லணும் மக்கள்கிட்ட. ரொம்ப துல்லியமா இருக்கு உங்களுடைய ப்ரெடிக்ஷன்ஸ். தொடர்ந்து அடுத்த பதிவுகள்லையும் வந்து நேர்களுக்கான கேள்வி நிறையா இருக்கு, நம்ம தொடர்ந்து பார்க்கலாம்.
வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
Hotstar specials Uppu Puli Kaaram அட்டகாசமான குடும்ப கலாட்டா வெப் சீரிஸ் மே முப்பது முதல் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
This summer, meet the magical mermaid at V G P Marine Kingdom from April twelfth till May thirty-first, two thousand twenty-four.